5 நிமிஷத்தில் ரொம்ப டேஸ்டியான கார சட்னி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. இட்லி, தோசை, ஊத்தாப்பத்துக்கெல்லாம் சூப்பரான ஒரு காம்பினேஷன். இந்த சட்னி செய்கிறதுக்கு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிட்டேங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் 7 பல் பூண்டு ஒரு 2-3 நிமிஷம் வதங்கினதுக்கப்புறம் காரத்துக்கு வரமிளகா சேர்த்துக்கிறேங்க. எண்ணெயில் வரமிளகா இந்த அளவுக்கு வறுபட்டுறணும். இப்போ பெரிய வெங்காயம் 2 நீல வாக்கில் கட் பண்ணி சேர்த்துக்கிறேங்க. வெங்காயம் நல்லா இந்த அளவுக்கு கலர் மாறினதுக்கப்புறம் 4 தக்காளி சேர்த்துக்கலாங்க. தக்காளி வந்து வதங்கிறதுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு இந்த அளவுக்கு தக்காளி நல்லா வதங்கிருச்சு. இப்போ நல்லா ஆறிடுச்சுங்க. மிக்சி ஜாரில் சேர்த்துக்கிட்டேன். சட்னிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு தண்ணி சேர்க்காம நல்லா இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ சட்னியை தாளித்து சேர்த்துக்கலாங்க. தாளிக்கிறதுக்கு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டேங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் 1 டீஸ்பூன் அளவுக்கு கடுகு, உளுத்தம் பருப்பு, ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை சேர்த்து சட்னியில் சேர்த்துக்கலாங்க. அவ்வளோதான், ரொம்ப டேஸ்டியான கார சட்னி ரெடி. கண்டிப்பாக நீங்களும் செஞ்சு பாருங்கள். Thank you.